ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் வரணும். நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தங்கச்சி, my sister, இவங்க ஃபுல்லாக தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிருந்தோம். அங்கே செம்ம கூட்டம், அங்கே போகவே முடியலை, செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அங்கே அப்பா பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க நந்திக்கு. நந்திக்கு பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நிறைய கூட்டமாக வேற இருந்துச்சு. அங்கே போனால் டன்னுன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அதே வந்து நல்லா இருந்துச்சு. அடுத்து வேணால் பாருங்களேன், நந்திக்கு பால் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நந்திக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க. சரி நம்மளும் எடுப்போம்னு எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் உள்ளே போய் எடுக்கலான்னு பார்த்தா நந்திக்கு வந்து எங்களால் கூட்டமாக இருந்ததால் ஒழுங்காக எடுக்க முடியல. அடுத்த வாட்டி உள்ளே போய் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம் ஃபுல்லாக. அப்புறம் நந்திக்கு வந்து சந்தன அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அழகாக பண்ணாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது மாதிரி. அப்புறம் நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நான், என் தங்கச்சி நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ஓகே, அடுத்து வந்து ஃபுல்லாக லைட்ஸு இது மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து எல்லாம் சிவா சிவா அப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னாங்க. அடுத்து வந்து பால் அபிஷேகம் சந்தனம்லாம் போட்டுட்டு இருக்கும் போது நாங்கள் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் உள்ள அடுத்து பார்த்தாங்களே உங்களுக்கு தெரியும். நல்லா எங்கள் லென்த்தாக இருக்கனால ஒழுங்காக எங்களால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாட்டி ஃபுல் வீடியோவாக நாங்கள் உங்களுக்கு போடுறோம். அப்புறம் பின்னாடி பார்த்தீங்களா லைட்ஸ் தான் செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அழகாக இருந்துச்சு. லைட்ஸ் ஃபுல்லாகவே அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. அது கோல்டு கலரில் இருந்துச்சு. அது நான் என் தங்கச்சி ஃபுல்லாகவே வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். என்னை பார்த்து என் தங்கச்சி அழகாக செட் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு ஃபுல்லாக எடிட் பண்ணி போடுறேன். Bye friends.